நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் இருக்காங்களா அப்படின்னா அது நிச்சயமா சாத்தியம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நிச்சய தீர்வும் உண்டு. ஆமாங்க, நம்மளுடைய தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்திலிருந்து பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ, எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாம சிறப்புடன் மக்கள் வாழணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய காளி மாதாஜி அம்மா அவர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திற்கும் நம்ம ஆலயத்திலிருந்து மூன்று தெய்வங்களை எடுத்து வந்து பூஜை பண்றாங்க. வாராகி, ராஜ மாதங்கி, புவனேஸ்வரி மூன்று உற்சவ மூர்த்திகளையும் உங்களுடைய இல்லங்களுக்கு எடுத்து வந்து பூஜை செய்தோம் அப்படின்னா எல்லா விதமான பிரச்சனைகளும் தவிடு பொடியாவது உறுதி. அந்த வகையில பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய ஒரு இல்லத்துக்கு தான் இன்றைய தினத்துக்கு நம்ம பூஜை செய்வதற்காக வந்திருந்தோம். பாண்டிச்சேரி அப்படின்னாலே உங்க எல்லாருக்குமே தெரியும், நல்ல வளமான பூமி அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அழகான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு இல்லத்திற்கு தான் நாம இன்னைக்கு ஆலயத்திலிருந்து பூஜைக்காக போயிருந்தோம். பூஜைக்கான எல்லா ஏற்பாடுகளையும் ரொம்ப அழகா நேர்த்தியா இந்த வீட்ல வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ நிறைய பூக்கள், பழங்கள் எல்லாமே வாங்கி வச்சிருந்தாங்க. மூன்று அம்பாளும் தங்களுடைய இல்லத்திற்கு வராங்க. அதுவும் காளி மாதாஜி அம்மா அவர்களே குருவாக அமர்ந்து அந்த இடத்துல ஆசிர்வாதம் செய்ய போறாங்க அப்படின்ன உடனே தாம்பாளத்தட்டு ஆரத்தியோட அந்த வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் வந்து மூன்று அம்பாளுக்கும் ஆரத்தி எடுத்து எங்க அனைவரையும் உள்ள வரவேற்த்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அம்பாள் மன நிறைவோடு இந்த இல்லத்திற்கு உள்ள நுழைஞ்சாங்க. அம்பாளினுடைய திருப்பாதம் இந்த இல்லத்துல பட்டது. அம்பாளினுடைய பரிபூரண அருள் கடாட்சம் இந்த இல்லத்திற்கு நிறைந்து இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அங்க ஒவ்வொரு நிமிடமும் மெய் சிலிர்க்கும் தருணமா தான் அமைஞ்சுது. மூன்று அம்பாளுக்கு தேவையான அத்துணை நெய்வேத்தியங்களையும் இந்த இல்லத்துல வந்து ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. நிறைய பழ வகைகள், பூ வகைகள், அம்பாளுக்கு தேவையான மாலைகள் அப்படின்னு நிறைய வாசனை திரவியங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து இந்த பூஜைக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து இந்த இல்லத்துல இருக்கிறவங்க வாங்கி வச்சிருந்தாங்க. மூன்று அம்பாளும் தங்களை தேடி தங்களுடைய இல்லத்திற்கு வராங்க அப்படின்னா எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான விஷயம் அது. என்னுடைய வீட்டிற்கு மூன்று தாயார் வராங்க, அதோட குரு காளி மாதாஜி அம்மா வராங்க, சோ எல்லாரையுமே நான் வரவேற்பதற்காக காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு தம்பதி சமேதரா எங்க அத்தனை பேரையும் உள்ளே வரவேற்று அம்பாளுக்கு உரிய மரியாதைகளை செய்து பூஜை துவங்கப்பட்டது. அர்ச்சகர் பூஜையை மந்திரங்களை சொல்ல சொல்ல இருவரும் அமர்ந்து பூக்களை போடும் அற்புத காட்சிகளை தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க.
நம்மளுடைய காளி மாதாஜி அம்மா அவர்கள் அம்பாளுக்கு பூ போட்டு அங்க இருக்கிறவங்களுக்கும் ஆசீர்வாதம் செஞ்சாங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரத்திலிருந்து மூன்று மணி நேரம் வரைக்கும் இந்த பூஜையானது வெகு விமர்சையா நடந்தது. எந்த பிரச்சனையும் இந்த இல்லத்திற்கு இனி இருக்கக்கூடாது, இவங்க வாழ்க்கை நலமாகவும் வளமாகவும் அமையணும் அப்படிங்கறதுக்காக பிரத்யேகமா நிறைய ஏற்பாடுகள் இந்த இடத்துல நாங்க செஞ்சிருந்தோம். குறையில்லாத வாழ்க்கை, ரோகமில்லாத வாழ்க்கை, மன நிறைவான வாழ்க்கை இந்த இல்லத்துல இருக்கிற எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நாங்களும் அமர்ந்து மந்திர கோஷங்கள் சொன்னோம். நிறைய மந்திர ஜபங்கள், மந்திர உச்சாடனங்கள் அவங்க இல்லத்துல ஒலிச்சுது அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி பலவிதமான மந்திரங்கள் உருயேற்றப்பட்டது. அதே மாதிரி மகாலட்சுமிக்கு தனித்துவமான பூஜையும் அங்க நடந்தது. அந்த இல்லத்தரசியே தன்னுடைய கைகளால மகாலட்சுமி தாயாருக்கு பணவரவு அதிகம் இருக்கணும் அப்படின்னு மனமாற பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு பூஜை பண்ணும் அற்புத காட்சிகள் இதோ உங்களுக்காக. வெள்ளி நாணயத்தையும் ஐம்பொன் நாணயத்தையும் பயன்படுத்தி குங்கும அர்ச்சனை இந்த இடத்துல வந்து நிகழ்ந்தது. அம்பாள் குளிர்ந்து போனாங்க. தாயார் மகாலட்சுமி தாயார் வந்து குளிர்ந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ரொம்ப நேர்த்தியா இந்த பூஜைகளை வந்து செஞ்சாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து ஈடுபாட்டோட இறைவன் கிட்ட நம்மளுடைய நாட்டம் இருக்கோ அந்த அளவுக்கு இறைவனும் நம்மள நாடி வருவாரு அப்படின்றது நம்மளுடைய அம்மா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை சிரமேற்கொண்டு இந்த இல்லத்துல இருந்தவங்க செஞ்சாங்கன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு பூஜைக்குமே தனித்தனியா நெய்வேத்தியம் வச்சு தூப தீபங்கள் காமிச்சு ரொம்ப ஸ்ரத்தையா இந்த பூஜையில அவங்க கலந்துகிட்டாங்க. பூஜையினுடைய நிறைவா மங்கள ஆர்த்தி வந்து காட்டப்பட்டது. மங்கள ஆரத்தியில் ரொம்ப அழகா எல்லாருமே இன்வால்மெண்டோட கலந்துகிட்டாங்கன்னு சொல்லலாம். பிறகு அம்மா ஆசிர்வாதம் செய்து அவங்களுக்கு பிரசாதம் கொடுத்தாங்க. காளி மாதாஜியினுடைய ஆசீர்வாதமும் மூன்று அம்பாளினுடைய பரிபூரண அருளும் இந்த வீட்டுல நிறைந்தது அப்படின்னு தான் சொல்லணும். மூன்று அம்பாளையும் கலச ஜலத்தில் ஆவாகனம் செய்து அவங்க கிட்ட பிரசாதமா நம்ம கொடுத்துட்டு வந்தோம். சோ ஒரு நிறைவான தருணமா இந்த பூஜை வந்து அமைந்தது. இதே மாதிரி உங்களுடைய இல்லங்கள்லயும் இந்த மாதிரியான அற்புத பூஜைகள் செய்யணும். உங்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, திருமண தடை இருக்கு, புத்திர பாக்கியம் இல்லாம இருக்கு, கடன் தொல்லையால அவஸ்தைப்படுறீங்க, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் அம்பாள் உங்க இல்லத்துக்கு வந்தாலே தீர்வு நிச்சயம் உண்டு. எல்லா பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு அம்பாள் பூஜையில் மட்டுமே சாத்தியம் அப்படின்னு சொல்றேன். வேற யாராவது பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பூஜையை புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றதை விட மூன்று அம்பாளை உங்க இல்லத்துக்கு அழைங்க, உங்க கைகளால அர்ச்சனை பண்ணுங்க, மலர்கள் சாற்றுங்க, பரிபூரண அருள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. நன்றி.